வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். மைண்டுக்கு ரொம்ப ரொம்ப அமைதி தேவைப்படுது. இந்த அமைதியை தேடி நம்ம எங்கேயாவது போகிறோமா என்னன்னு தெரில, பட் அமைதியை தேடிக்கிட்டே இருக்கோம். அந்த அமைதியை நமக்கு யாராவது கொடுப்பாங்க, அந்த ஆறுதல் நினச்சி அடுத்த கொட்ட போகிறோம். அவங்க கொடுக்குற விஷயங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது. சரியா? இன்றைக்கி நான் சொல்கிற இந்த விஷயத்த நீங்கள் பண்ணி பாருங்கள். ரெண்டு விஷயம் சொல்கிறேன், லைஃப் மாறும். ஃபஸ்ட்டு, நம்மளை மாற்றிக்கணும், முன்னேற்றிக்கணும் அப்படின்னா நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். யாரோட அப்படின்னா உங்களோட. நீங்கள் மனுஷன் வந்து ஒரு சோஷியல் அனிமல், அவனால் யார்ட்டையும் தொடர்பு கொள்ளாமல் இருக்க முடியாது. கொரோனா காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம் இல்லை? ஆஃபீஸ்லேருந்து வேலை செய்யறது கஷ்டமாக இருக்கும். ஐயோ வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனால் வீட்டில் கண்டினியூஸாக இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. ஒரு ஐடி பையன் மாடியிலேருந்து விழுந்து இறந்து போயிட்டான். அந்த தொடர்பே இல்லை அவனுக்கு. பட் என்ன நடக்குதுன்னா, இதே மாதிரி நம்ம தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கோம். இப்போ சோஷியல் மீடியா மாதிரி வந்த பிறகு நம்ம யாரோடையாவது ஏதாவது ஒன்று ஒரு டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கோம். யார் கூட இருக்கணுமோ அவங்க கூட இருக்கிறது இல்லை, யார் கூடலாம் இருக்கக்கூடாதோ அங்கெல்லாம் நம்ம இருக்கோம். கரெக்டாக இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், உங்களோட நீங்கள் டச்சில் இருக்கீங்களா? உங்களோட நீங்கள் சிங்க் ஆகுறீங்களா? உங்களோட நீங்கள் பேசுகிறீங்களா? உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை நீங்கள் பண்ணிக்கிறீங்களா? வேறு யாராவது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கும் போது தானே பிரச்சனை வருது. கரெக்டாக? நம்ம சோஷியல் கனெக்ஷனை அதிகப்படுத்திட்டே போகும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுடைய அந்த மன அமைதி உடையுது. உண்மையா இல்லையா? ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு செயல் நம்மளை வந்து உருக்குலைச்சி போட்டுருது. திடீர்னு ஒரு டிஸ்டர்ப் ஆகிறமா இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறேன். நமக்கு வந்து நான் திரும்பி சொல்கிறேன், மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தோஷம் ரொம்ப முக்கியம். எப்பயுமே சொல்கிறேன் நான், மனிதர்கள் கொடுக்குற சந்தோஷம், நிம்மதி, ஆறுதல் எல்லாமே டெம்பரவரி தான். யாரும் நம்மளோட வரமாட்டாங்க. யார் யார் ரிலேஷன்ஷிப்பில் பீக்கில் இருக்கீங்களோ, பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நம்ம எதிர்பார்த்த பணம் வரலன்னா 1ஆம் தேதி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட கமிட்மெண்ட் என்ன அப்படின்னு யோசிக்கணும். அதே சமயம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ஒருவேளை இவன் இவ நம்ம கூட இல்லைன்னா என்ன ஆகும்? ரொம்ப பீக்கில் போயிடக்கூடாது. நிறைய நிறைய நான் சொல்கிறேன் பாருங்க, அது மன உளைச்சலை கிரியேட் பண்ணிடும், டிபெண்டன்சியை கிரியேட் பண்ணும். அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் தனியாக இருங்க. உங்களோட மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது, மெயினாக ஹெல்த்துக்கு நல்லது, ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாவது பணம். பணம் சம்பாதிப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணால் ஜெயிக்க முடியும். என்ன அப்படின்னா, தனியாக போயிடு. இது எனக்கு குரு சொல்லுவாங்க, மென்டல் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். மென்டல் ஃப்ரீடம், மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும். நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது என்ன ஆகிடும் தெரியுமா? சில பேர் தான் புத்திசாலித்தனமான முடிவு எடுப்பாங்க. அந்த பாண்டிங் வந்த பிறகு நீ எங்கே போகிற, நான் எங்கே போகிறேன், நீ என்ன பண்ணுற, நீ என்ன பண்ணுற, என்கேஜாக இருக்கு, ஆன்லைனில் இருந்த பதில் சொல்லல, ஏன் ஸ்டேட்டஸ் வச்சுருக்க, டிபி வச்சுருக்க, இதே மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. ஒருத்தங்களை ஒருத்தங்க வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உரிமைன்னு எடுத்துக்கிறோம், பொசசிவ்னு நினச்சிக்கிறோம், அதீத அன்புன்னு நினச்சிக்கிறோம். ஒரு நாள் இது கசந்து போயிடும், வெறுத்து போயிடும். எவன்லாம் ரொம்ப பீக்கில் இருக்காங்களோ, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் எவன் ஃபோனில் பேசுகிறான்னா அவன் லெவலாம் காலி ஆகிடும்.
எப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களோ அது காணா போயிடும். இதுதான், இது வந்து பிரபஞ்சத்தோட நியதி, அதில் யாரும் விதிவிலக்கு இல்லை. திரும்ப சொல்கிறேன், அந்த மென்டல் ஃப்ரீடம் வேணும்னா தனியாக போங்க. உங்களோட பேட்டரியை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னா, நிறைய விஷயங்களை பேக்கப் எடுக்கணும்னா, அதையும் தாண்டி நீங்கள் முன்னேறி போகணும்னா தனியாக நீங்கள் எங்கேயாவது போங்க. ஒன்று, தனிமை எல்லாமே தரும். நிறைய மில்லியனர்ஸை நான் பார்த்துருக்கேன். ஒரு எல்லாருமே கெஸ்ட் ஹவுஸ் போகிறது எதுக்காகனா, நீங்கள் நினைக்கிற ஏதோ ஒன்றுக்காக கிடையாது, சரியா? ஆனால் சில பேர் தனிமையை தேடி போகிறாங்க. நிறைய ட்ரக்கிங் போகிறாங்க, ஹில் ஸ்டேஷன் போகிறாங்க, வேலிஸ்க்கு போகிறாங்க, ஒரு நிறைய இடங்களுக்கு போகிறாங்க, பீச் ரிசார்ட்ஸ்க்கு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தேவைப்படுதுல்ல, அந்த தனிமையாக போய் பாருங்கள். அதான் சொல்கிறேன், என்னோடய ட்ரிப்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபேமிலியோடு இருக்காது, நான் தனியாக போவேன். நிறைய நாடுகளுக்கு நான் தனியாக போவேன். தனியாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடம் பிடிச்சிருக்கு, இந்த இடம் பிடிக்கல, இந்த இடத்துல இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது, அப்புறம் நான் ஃபேமிலியோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸையோ கூப்பிட்டு போவேன். அப்போ எனக்கு ஏற்கனவே போன இடம் வந்து ஸ்ட்ரேஞ்சாக இருக்காது, பழகி இருக்கும். அங்கே இருக்கவங்க எனக்கு கூட மிங்கிளாக இருப்பாங்க. அப்புறம் நான் கூப்பிட்டு போகும்போது நல்லா பார்த்துக்க முடியும். புதுசாக இருக்கும்போது நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். லாங்குவேஜ் இஷ்யூலேருந்து, சாப்பாடு இஷ்யூலேருந்து, ஏரியா இஷ்யூ நிறையா இருக்கும். எப்படி ஆக்சஸ் பண்ணுறதுனே தெரியாது. நான் தனிமைப்படுத்திக்க ஆரம்பித்தேன். அதுவும் நிறைய கடன் இருக்கும்போது வேறு வழியில் தனிமையாக தானே இருந்தாகணும். அந்த கடன்காரங்களுக்கு நன்றி சொல்ல இந்த நேரத்தில் நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். ஏன்னா பயமாக இருக்கும் எனக்கு, ஃபோன் எடுக்க முடியாது, யார் என்னால் பேசவும் முடியாது. அப்போ தனியாக இருக்கும்போது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தேன். என்கிட்ட நிறைய புக்கு இருந்துச்சு, நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் இருந்துச்சு. நீங்கள் எல்லாம் இருக்கும்போது ஒரு புக்கை படிக்கிறதுக்கும் எதுவும் இல்லாத போது படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரியா? நீங்கள் பணக்காரனாக ஒரு புக்கு படிக்கிறதுக்கு கடன்காரனாக புக்கு படிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ பசியோடு சாப்பிட்றதுக்கும் பசிக்காமல் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தான். அப்போ அந்த அந்த படிக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்காக சொல்லப்பட்டது மாதிரியே இருக்கும். ஏதாவது ஒரு யூடியூப் வீடியோ பார்ப்பீங்க, அது இது வரைக்கும் எத்தனையோ தடவை பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷனாக தெரியும் பாருங்கள், அது மாதிரி தான். அதனால சொல்கிறேன், நாம் எப்பயுமே மக்களோடய இருக்கக்கூடாது, தனிமை தேவைப்படுது. நிறைய இன்னமும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். 10 வருஷங்களாக நான் பண்ணுறேன். நான் தனியாக போயிடுவேன், எங்கேயாவது போயிடுவேன். நான் தனியாக போய் எங்கேயாவது உட்காந்துருவேன். நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர் பார்த்தீங்களா வெக்கேஷன் போவாங்க இல்லை, அவங்க ஒரு பிரேக் எடுத்துக்கணும். நான் சொல்கிறேன், அவங்க எல்லாரையும் சொல்கிறேன், ஒரு பிரேக் எடுத்துங்க. அதே லைஃப்பில் இருக்காதீங்க. ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட அப்படியே அப்படியே ஃபுல்லாக கன்ஸ்டன்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். தனியாக போங்க, ஒரு 2 நாள் இருந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க, படிங்க, ஒரு மெடிடேஷன் போங்க, நிறைய ரிட்ரீட்ஸ் இருக்குது, அங்கே போங்க, கற்றுக்குங்க, மைண்டை பீஸ்ஃபுல் ஆக்கிட்டு வாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 2 நாள் வெளியில் போங்க. ஒரு குரூப் இருக்குது எனக்கு தெரிஞ்சு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மாதத்தோட முதல் சனி ஞாயிறு வந்து என்ன பண்ணுவாங்க, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் குரூப் அது. அப்போ அவங்களுக்கு சம்பளம் வந்திருக்கும். அப்போ 4 பேர் சேர்ந்து ஒரு டபுள் ஷேரிங் ரூம் எடுத்துக்கிட்டு வெளியூர் போவாங்க. அவங்க இதை எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு இடம்னு வச்சுப்போம், ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் போயிட்டு அப்போ ஒரு கும்பகோணம்னா பொறுமையாக கோயிலை பார்க்குறது, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அடுத்த மாதம் வந்து கன்னியாகுமரி. இதே மாதிரி தமிழ்நாட்டில் அவங்க போகாத ஊரே கிடையாது. நான் எங்கேயாவது போகணும்னு நினச்சா கூட ஃபஸ்ட்டு அவருக்கு நண்பருக்கு தான் கால் பண்ணுவோம். அவர் எல்லாமே சொல்லுவார், ஹிமாச்சலில் எப்படி இருக்குது சார், ராஜஸ்தானில் எப்படி இருக்குது சார், எல்லா விஷயமும். இவங்க என்ன ஆகிட்டாங்கன்னா எவ்ரி 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை அதே 4 பேர் என்ன பண்ணுவாங்க, வெளி மாநிலங்களுக்கு போக ஆரம்பித்தாங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக ஃபாரின் போக ஆரம்பித்தாங்க. நிறைய இடங்களுக்கு போவாங்க. இது வந்து கம்போடியாலாம் நீங்கள் போகணும், நான் கேட்டுக்கிறேன். அங்கே போனால் தான் நம்ம தமிழனுடைய அந்த பெருமையே தெரியும். வேறு மாதிரி இருக்கும், கெத்தாக இருக்கும். நிறைய இடத்துக்கு போகணும். நீங்கள் மலேசியாலாம் சில இடங்கள்லாம் இருக்குது. தமிழர்கள் எங்கெங்கே கோல வச்சுனாங்க, நம்ம என்னென்னலாம் ரூல் பண்ணோம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம போனால் தானே. அதனால் 2 விஷயம் சொல்கிறேன். ஒன்று, தனிமையில் இருக்கிறது, தனிமையாக வேற எங்கேயாவது போகிறது. மூணாவது, மௌனமாக இருக்கிறது. மௌன விரதம் மாதிரி ஒரு அட்டகாசமான விஷயங்கள். கிளென்ஸ் பண்ணணும் மைண்டை. மௌன விரதம் இருந்து பாருங்க. நான் ஃபுல் டே ட்ரைனிங் கொடுக்குறேன், நான் அதிகமாக பேசுகிறேன், அந்த மாதிரி நேரங்களில் எனக்கு ரொம்ப பிஸியான ஷெடியூல் இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக நான் ஃபுல் டே ட்ரைனிங்கை ஒரு 3 ஹவர்ஸ் ட்ரைனிங்காக கொடுத்தேன்னா ஒரு 1.5 நாள் பேச மாட்டேன். அந்த ட்ரைனிங் முடிஞ்சதுலேருந்து நான் ஃபோனை இது பண்ணிடுவேன். நிறைய தடவை என்னோட டிபியை பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்ஸ்அப்பில் நான் மாற்றிடுவேன். நான் யாரும் என்னை தொடர்பு கொள்ள முடியாது. நான் சைலண்ட் மோடு போயிடுவேன். உங்களுக்கும் சொல்கிறேன், வாழ்க்கையில் வெற்றி வரணுமா, தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.